இலங்கை அரசாங்கத்தினுடைய மோசடியை அம்பலமாக்குகின்ற பொழுது இந்த குணசேன விதான என்கின்றவர் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை, எங்களுடைய போராளிகளை கொச்சைப்படுத்துவது போன்று அந்த வாழைத்தண்டைத்தான் நாங்கள் பெற்றோரிடம் கொடுத்து திறக்கக்கூடாது என்று சொல்லி தமிழீழ நீதிமன்றம் கட்டளையிட்டதாக சொல்லியிருக்கின்றார். என் அருமை உறவுகளே, நான் இந்த இடத்தில் ஒரு உண்மையை நான் சொல்லுவேன். பல இடங்களில் நான் இதனை பேசியிருக்கின்றேன். விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் இறந்த ஒவ்வொரு உயிருக்கும் கணக்கு இருக்கின்றது, அது அத்தனைக்கும் பதிவிருக்கின்றது. எல்லா தாய் தகப்பனுக்கும் அந்த உறவுகளினுடைய மரணம் குறித்து தெளிவாகவே சொல்லப்படுகின்றது. எந்த மரணமும் ஒழித்து சொல்லப்பட ஒழித்து செய்யப்படவில்லை, யாருக்கும் வாழைத்தண்டு கொடுக்கப்படவும் இல்லை. ஆனால் இலங்கை அரசாங்கம் அதை செய்திருக்கின்றது, செய்தது. நான் தமிழகத்தில் இருந்து ஒரு வருட விசாவில் போனால் ஆறு மாதத்திற்கு மேல் நான் இங்கே தங்க முடியாது. திருப்பி இலங்கைக்கு வந்து இன்னொரு ஆறு மா அடுத்த தடவை நான் இங்கே போகலாம். ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நான் மலேசியாவுக்கு போனேன். அங்கு என்னுடன் படித்த ஒரு மாணவன் யுத்தத்துக்கு பிறகு இடம்பெயர்ந்து அவரும் அங்கு தங்கியிருந்த பொழுது அவரை சந்திக்க நேர்ந்தது. ஒரு நாள் இரவு அவருடன் இருந்து ஏராளமான கதைகளை நாங்கள் உரையாடினோம். அவர் வில்பத்து காட்டுப்பகுதிக்குள் ஒரு படை நகர்வுக்காக தங்கியிருந்த பொழுது உலங்கு வானூர்தியினுடைய அந்த இறக்கைகளினுடைய படபடப்பு சத்தம் தாழ பறந்து வந்த பொழுது தங்களை அடையாளம் கண்டுதான் அந்த உலங்கு வானூர்தி தங்களை தாக்க வருகின்றது என்று நினைத்து அவர் தங்களது துப்பாக்கிகளை அந்த வானூர்தி உலங்கு வானூர்திக்கு இலக்கு பார்த்த சமயம் ஏதோ பொதிகள் காட்டுக்குள் விழுகின்ற சத்தம் கேட்டதும் இவர்கள் தங்களுடைய துப்பாக்கியை வந்து பிரயோகிப்பதை நிறுத்திவிட்டு மௌனமாக இருந்தார்களாம். ஒரு ஏழு எட்டு பொதிகள் விழுந்து பிறகு உலங்கு வானூர்தி போய்விட்டது. இவர்கள் போய் பொதிகளை திறந்து பார்த்தால் அத்தனையும் ஐசிஆர்சியினூடாக யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளினுடான மோதலில் கொல்லப்பட்ட சிங்கள சிப்பாய்களினுடைய சடலம். அந்த சடலத்தை சடலங்களை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்ற இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை படைகள் அதனை அந்த பெற்றோர்களிடம் கையளிப்பதாக சொல்லி சென்று வில்பத்து காட்டுக்குள்ளதை வீசிவிட்டு சென்றிருக்கின்றன. இவர்களுக்கு தர்ம சங்கடம், அதனை என்ன செய்வதென்று சொல்லி வன்னியில் இருக்கக்கூடிய தங்களுடைய கட்டளை பீடத்திடம் தெரிவு தொடர்பு கொண்ட பொழுது, நீங்கள் எரிக்க வேண்டாம், எரித்தால் இந்த புகை உங்களை அடையாளப்படுத்தும், அப்படியே விட்டுட்டு போனீங்க என்று சொன்னாலும் பறவைகள் காகங்கள் அவற்றை உண்பதற்காக கழுகுகள் கூட்டாக வருகின்ற பொழுது உங்களுடைய இடம் வந்து அடையாளம் காட்டப்படும். ஆகவே அவற்றை கல்லுடன் கட்டி நீங்கள் கடலில் போட்டு விடுங்கள் என்று சொல்லி சொன்னார்கள். வில்பத்துக்கு அருகாமையில் தான் கடல் இருக்கின்றது, தாங்கள் அங்கே அதனை போட்டு விட்டதாக சொன்னார்கள். இதுதான் இலங்கை அரசாங்கம், இதுதான் இலங்கை இராணுவத்தினுடைய பாணி. அப்ப இதனை யார் எங்களுடைய மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவது? இன்று அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்திற்கு பிறகு புதிது புதிதாக வரலாறுகள் புனையப்படுகின்றன. அதற்கு முன்னர் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டது என்று இப்பொழுது சொல்லிக்கொண்டு அதற்கு முன்னர் மௌனிக்கப்பட்டவற்றை எல்லாம் உயிர் கொடுத்து கொண்டு வரதுக்கான முயற்சிகள் வந்து இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றது. நான் இன்னொரு ஆயுத போராட்டத்திற்கு எங்கட மக்களை தயாராக வேண்டும் என்று சொல்லி ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன். ஆனால் எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயம் அடுத்த தரப்புக்கு சொல்லப்பட வேண்டும். போராட்டத்தினுடைய தியாகம் அடுத்த தரப்புக்கு சொல்லப்பட வேண்டும். இதை யார் சொல்லுவது? எங்களுடைய கலை இலக்கிய படைப்பாளிகள் தங்களுடைய படைப்புகளுக்கு கூடாக அதை வந்து செய்வார்கள் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். நான் ஒரு அரச உத்தியோகத்தின் கிடையாது, எனக்கு பதவி உயர்வைக்கு கல்வி தகுதியை காட்டி போறதுக்கு. ஆகவே நான் அரசாங்க உத்தியோகம் பார்ப்பதில்லை என்கின்ற முடிவையுமே நான் எடுத்தே வைத்திருந்தேன். என்னுடன் படித்தவர்கள் சிவசிதம்பரம் ஐயா அவர்கள் அப்பொழுது நல்லூர் தொகுதியினுடைய எம்பியாக இருந்த பொழுது அவர்கிட்ட போனால் அவர் வேலை வாங்கி கொடுப்பார், வங்கிக்கு ஆசிரியருக்கு எது விருப்பமோ அதெல்லாம் நடக்கும். ஆனால் என்னிடம் அவர்கள் வந்த பொழுது எனக்கு அந்த தெரிவு இருக்கவில்லை. நான் யூனிவர்சல் என்கின்ற ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தையே ஆரம்பித்தேன். உண்மையில் என்னுடைய வளர்ச்சிக்கான அல்லது எனக்கான ஒரு அத்திவாரத்தை இந்த அந்த யூனிவர்சல் தான் போட்டு தந்தது. இற்றை வரைக்கும் என்னிடம் படித்த பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தான் வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இங்கிருந்தாலும் சரி, இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஊடக அமையத்தினுடைய தலைவராக இருக்கிறார் செல்வம், அவர் செல்வகுமார், ஆஸ்திரேலியாவில் இருந்து என்னுடைய மாணவர் வந்திருக்கின்றார் முகுந்தாஸ். இவர்களுடைய பலம்தான் அந்த ஆசிரிய பணிக்கு எனக்கு கிடைத்த அந்த வெகுமதி தான் இற்ற வரைக்கும் என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தொண்ணூற்றி ஐந்து இடப்பெயர்வு எங்கள் எல்லோரையுமே வேரோடு தூக்கி வீசியதன் காரணமாக நான் தமிழகத்து கரைகளுக்கு தூக்கி வீசப்பட்டேன். வேறறுந்த வாழ்க்கையினுடைய வேதனை எல்லோருக்கும் தெரியும். என்னால் இந்த மண்ணை விட்டு விலகி இருக்க முடியவில்லை. மாண அதாவது ஆயிரக்கணக்கான மாணவர்களுடன் பழகிய எனக்கு தனித்து எங்கோ ஒரு இடத்தில் இருப்பது மிகுந்த மனசலிப்பையும் வேதனையையும் தந்து கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி. எனக்கு இப்பொழுதும் கூட வீதிகளில் செல்லுகின்ற மாணவர்களை பார்த்தால், அந்த வெள்ளை சீருடைகளை பார்த்தால் என்னை அறியாமலே என்னோட அந்த உணர்வு வந்து தொற்றிக்கொள்ளும், ஒரு உற்சாகம் வந்து என்னை அறியாமலே வந்து வரும். இவற்றை இழந்து தமிழகத்தில் போயிருந்த எனக்கு நானே கொடுத்த ஒத்தடம்தான் இந்த நேர்காணல்கள். அதாவது எனக்கென்று சொல்லி ஒரு அரசியல் பணி இருக்கின்றது, அரசியல் கொள்கை இருக்கின்றது, அரசியல் பாதை இருக்கின்றது. அந்த அரசியலுக்கு எந்த விதமான குந்தகமும் நேராமல், அதே நேரம் ஊடக நெறியிலிருந்தும் பிறழாமல் நான் நேர்காணல்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்பினேன், ஊடகப்பணி செய்ய வேண்டும் என்று சொல்லியும் விரும்பினேன். இங்கே ஊடகத்துறையினுடைய தலைவராக இருந்தவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடாதியுமான ரகுராம் அவர்கள் இருக்கின்றார். நாங்கள் விஜய் தொலைக்காட்சியில் நான் இன்று பணிபுரிந்த காலப்பகுதியில், அவர் சென்னையில் ஊடக கற்கனர்கள் படித்துக் கொண்டிருந்த காலப்பகுதியில் இன்டர்ன்ஷிப் செய்வதற்காக அங்கு அவர் வந்திருந்திருந்தார். அவர் எனக்கு ஏற்கனவே இங்கு ஈழநாட்டினுடைய ஆசிரியராக அவர் எனக்கு நிறைய அறிமுகமாகி இருந்தார். உண்மையில் நேர்காணல் செய்வது என்பது இலகுவான ஒன்று அல்ல. அதற்கான பின் தயாரிப்பு வேலைகள் என்கின்றது மிக மிக அதிகமானதும் கடினமானதுமாக இருந்தது எனக்கு. ஆனால் அதை ஒரு பணியாகவே நான் வந்து கருதினேன். என்னுடைய வாழ்க்கையில் யூனிவர்சல் எவ்வாறு எனக்கு ஒரு முகத்தை தந்ததோ அதே மாதிரி கொழும்பில் இருந்து வழிவந்த தினக்குரல் எனக்கான ஒரு அடையாளத்தை தந்தது. எத்தனை பக்கங்களையும் ஒதுக்கினார்கள். அந்த ஊடக வெளி பெரிது. அந்த ஊடக வெளிக்கூடாக எனக்கு கிடைத்த வெளிச்சமும் பெரிது. அங்கே ஆசிரியராக இருந்த சிவனேச செல்வன் அவர்கள் தங்கு தடையற்ற பயணத்துக்கு வசதியாக இலங்கை அரசாங்கத்தினுடைய ஊடகவியலாளர் அடையாள அட்டையையும் வந்து எனக்கு வழங்கி இருந்தார். என்னால் அதன் பொருட்டு நிறைய பணிகளை என்னால் செய்யக்கூடியதாக இருந்தது. ஆனால் நான் என்னுடைய ஒரு வேதனத்துக்காக ஊதியத்துக்காக அல்லாமல் அந்த யுத்தம் நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருந்த காலப்பகுதியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள் படைப்பாளிகள் ஒதுக்கப்பட்டு தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திற்கு எதிரான கருத்துகள் ஊடகங்களில் பரப்பப்பட்டுள்ள ஒரு சூழ்நிலையில் நான் அதற்கு பதில் சொல்வதற்கான அருகதை தமிழ்நாட்டில் இருக்க முடியாது, நான் அரசியல் பேச முடியாது. அந்த வகையில் அங்கிருக்கிறவர்களை கொண்டே அந்த அரசியலை பேச வைப்பதற்கு நான் வந்து விரும்பினேன். நான் முதலில் சொன்னது போல எனக்கான அரசியல் பாதையில் நான் என்றும் தெளிவாகவே இருக்கின்றேன். ஆனால் நேர்காணுகின்ற நான் நேர்காணப்படுகின்றவருக்கும் ஒரு அரசியல் பார்வை இருக்கும். அவரை ஊடக அறநெறியின் பாற்பட்டு நான் நேர்காணல் செய்ய வேண்டிய பொறுப்பு, எனது அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு, நான் மிக கவனமாக அதனை நிகழ்த்தி இருக்கின்றேன் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இன்றும் அந்த தேவை இருக்கின்றதன் காரணத்தினாலேயே தான் நாங்கள் இந்த வேர்முகங்களை வந்து வெளியிட்டிருக்கின்றோம். உண்மையில் வெளிச்சத்தினுடைய நூறாவது இதழில், கலைப்பண்பாட்டுக் கழகத்தினுடைய இதழில் பிரான்சில் இருக்கக்கூடிய கிபி அரந்தன் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு நேர்காணலை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஆனால் சென்னையில் வெளியான இந்த வேர்முகங்களினுடைய தொகுப்பில் அது இடம்பெறவில்லை. நாங்கள் இந்த நூலில் அதனை வந்து சேர்ப்பித்திருக்கின்றோம். ஆனால் நான் இதை குறிப்பிட விரும்புவது என்னவென்று சொன்னால், இங்கு பேசிய எல்லோருமே என்னை பற்றித்தான் பேசியிருந்தார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் எனக்கு அதுவாக இல்லை. நாலு பேர் நல்லாக பேசுகின்ற இடத்தில் நாற்பது பேர் எதிர்மறையான விமர்சனங்களையும் செய்யக்கூடிய சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு இன்றைய இந்த நூலினுடைய தேவை அதுவாக அல்ல. என்னை பொறுத்தவரையில் கலை இலக்கிய படைப்பாளிகளுக்கான ஒரு சமூக பொறுப்பு இருக்கின்றது. விடுதலை புலிகள் இருந்த காலம் வரைக்கும், கலை பண்பாட்டுக் கழகம் ஒன்று இருந்த காலம் வரைக்கும், அத்தனை கலை இலக்கிய ஊடகங்களில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளும் கோண்டாவில் இருக்கக்கூடிய புதுவை அண்ணனுடைய அலுவலகத்துக்கு வந்து சென்றதை நான் பார்த்திருக்கின்றேன். எல்லாரும் வருவார்கள். நாதஸ்வர வித்துவான் தொடங்கி பெரிய பெரிய கவிஞர்கள் தொடங்கி அத்தனை பேரும் வருவார்கள். எப்பவுமே ஒரு ஒரு கச்சேரி இருந்தது மாதிரி அவருடைய அலுவலகம் இருக்கும். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நூல்களை வெளியிடுகின்றார்களே தவிர எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திற்கான செல் நெறிக்கு கலை இலக்கியவாதிகளாக எங்களுடைய பங்களிப்பு என்ன என்கின்றதை நாங்கள் சரிவர இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். வீரசிங்கம் மண்டபத்தில் மானுடத்தின் தமிழ்கூடல் என்று சொல்லி தமிழ் கலைஞர் இலக்கியவாதிகளையும் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கலை இலக்கியவாதிகளையும் அழைத்து மூன்று நாள் மிகப்பெரிய மாநாடாக வந்து நடந்தது. அது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சிங்கள கலைஞர்களிடத்தில், அவர் அந்த இலக்கியவாதிகளிடையில் எங்களுடைய கருத்துக்களை கொண்டு செல்லுவதற்கான ஒரு பெரிய பாதையை வந்து திறந்து விட்டிருந்தது. ஆனால் இன்று அந்த பாதை அடைக்கப்பட்டிருப்பதாகவே நான் கருதுகின்றேன். ஒரு தேசிய இன விடுதலை போராட்டம் என்கின்றது அரசியல் ரீதியாக போராடி கொண்டிருக்கின்றவர்களுடைய பணி மாத்திரம் அன்று, சகல துறைகளுக்கும் அதற்கான பொறுப்பு இருக்கின்றது. கலை இலக்கிய படைப்பாளிகளுக்கு அதற்கான பொறுப்பு இருக்கின்றது. அதனை சிங்கள கலைஞர்கள் அல்லது சிங்கள படைப்பாளிகள் செய்திருக்கின்றார்கள், செய்வார் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் தங்களுடைய நலன் சார்ந்து. இதே மண்டபத்தில் பிரசன்ன விதகா விதானகையினுடைய புரவந்த கழுவர என்று சொல்லி ஒரு படம் நான் பார்த்தேன். இந்த கைலாசபதி கலையரங்கிலேயே திரையிடப்பட்டிருந்தது. அதில் இங்கு இறந்த ஒரு இராணுவ சிப்பாயை தென்னிலங்கைக்கு கொண்டு சென்று அந்த சடலம் ஒப்படைக்கப்படுகின்ற பொழுது அந்த ஏழை தந்தையிடம் அரசாங்க தரப்பு சொல்லுகின்றது, நீங்கள் இந்த பெட்டியை திறக்கக்கூடாது, இந்த பெட்டியை நீங்கள் திறந்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அரசாங்கம் தருகின்ற அந்த ஒரு லட்சம் ரூபாய் பணம் உங்களுக்கு தரப்பட மாட்டாது என்று சொல்லி. ஆனால் எந்த ஒரு தகப்பனுக்கும், அது எங்களுடைய போராளிகள் இந்த தங்கையா தந்தையா இருந்தா என்ன, ஒரு சிங்கள சிப்பாயினுடைய தந்தையாக இருந்தான் என்ன, தன்னுடைய மகனின் உயிர் பெரிது. அவர் அந்த ஒரு லட்சம் ரூபாயை பொருட்படுத்தவில்லை. அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த இடுகாட்டுக்கு சென்று அவர் அந்த பெட்டியை ஒரு ஒரு கோபாவேசத்துடன் மண்வெட்டியால் அதை கிண்டி எடுப்பார். ரெண்டு வாழைத்தண்டு அங்கே வைக்கப்பட்டிருந்தது, சடலத்துக்கு பதிலாக வைக்கப்பட்டிருந்தது. சடலம் அங்கே இருக்கவில்லை. ஆனால் இதே மாதிரியான ஒரு கதையை, அதாவது இலங்கை அரசாங்கம் அல்லது படைத்தரப்பு எவ்வாறு தன்னுடைய மக்களை ஏமாற்றுகின்றது என்கிறதற்கான ஒரு சிங்கள கலைஞரினால் செய்யப்பட்ட திரைப்படம். அரசாங்கம் தடை விதித்து நீதிமன்றப்படி ஏறி அந்த படம் திரையிடப்பட்டது. அண்மையில் அலை ஜேசுராஜா அண்ணனுடைய தொகுப்பில் நான் இன்னொரு தகவலை படித்திருந்தேன். இன்னும் ஒரு முற்போக்கு கலை இலக்கிய படைப்பாளி, அவருடைய படைப்புகள் மல்லிகையில் கூட வந்திருக்கு, குணசேன குணசேன விதான. அவர் பாலம் என்று சொல்லி அதை இன்னொரு சிங்கள கலைஞர் மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு விடுதலை புலி போராளியை விடுதலை புலிகள் வலுக்கட்டாயமாக தங்களுடைய படையில் சேர்க்கிறார்கள். அந்த போராளி இறந்து விட்டார். வீட்டுக்கு கொண்டு போய் சடலம் ஒப்படைக்கப்படுகின்றது. அவரை கொண்டு சென்ற, சடலத்தை கொண்டு சென்ற போராளிகள் அந்த தந்தையிடம் சொல்லுகின்றார்கள், நீங்கள் பெட்டியை திறக்கக்கூடாது, இது தமிழீழ நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இந்த உத்தரவை மீறுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை, அப்படி செய்தால் தண்டனை என்ற மாதிரி சொல்கிறார். ஆனால் அந்த தகப்பன் அதனை கேட்கவில்லை. திறக்கின்றார். திறக்கின்ற பொழுது அங்கே ரெண்டு வாழைத்தண்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எவ்வாறு பிரசன்ன விதானகே ஒரு கலைத்துவ அல்லது கலை நேர்மையுடன் இலங்கை அரசாங்கத்தினுடைய மோசடியை அம்பலமாக்குகின்ற பொழுது இந்த குணசேன விதான என்கின்றவர் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை, எங்களுடைய போராளிகளை கொச்சைப்படுத்துவது போன்று அந்த வாழைத்தண்டைத்தான் நாங்கள் பெற்றோரிடம் கொடுத்து திறக்கக்கூடாது என்று சொல்லி தமிழீழ நீதிமன்றம் கட்டளையிட்டதாக சொல்லியிருக்கின்றார். என் அருமை உறவுகளே, நான் இந்த இடத்தில் ஒரு உண்மையை நான் சொல்லுவேன். பல இடங்களில் நான் இதனை பேசியிருக்கின்றேன். விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் இறந்த ஒவ்வொரு உயிருக்கும் கணக்கு இருக்கின்றது, அது அத்தனைக்கும் பதிவிருக்கின்றது. எல்லா தாய் தகப்பனுக்கும் அந்த உறவுகளினுடைய மரணம் குறித்து தெளிவாகவே சொல்லப்படுகின்றது. எந்த மரணமும் ஒழித்து சொல்லப்பட ஒழித்து செய்யப்படவில்லை, யாருக்கும் வாழத்தண்டு கொடுக்கப்படவும் இல்லை. ஆனால் இலங்கை அரசாங்கம் அதை செய்திருக்கின்றது, செய்தது. நான் தமிழகத்தில் இருந்து ஒரு வருட விசாவில் போனால் ஆறு மாதத்திற்கு மேல் நான் இங்கே தங்க முடியாது. திருப்பி இலங்கைக்கு வந்து இன்னொரு ஆறு மா அடுத்த தடவை நான் இங்கே போகலாம். ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நான் மலேசியாவுக்கு போனேன். அங்கே என்னுடன் படித்த ஒரு மாணவன் யுத்தத்துக்கு பிறகு இடம்பெயர்ந்து அவரும் அங்கே தங்கியிருந்த பொழுது அவரை சந்திக்க நேர்ந்தது. ஒரு நாள் இரவு அவருடன் இருந்து ஏராளமான கதைகளை நாங்கள் உரையாடினோம். அவர் வில்பத்து காட்டுப்பகுதிக்குள் ஒரு படை நகர்வுக்காக தங்கியிருந்த பொழுது உலங்கு வானூர்தியினுடைய அந்த இறக்கைகளினுடைய படபடப்பு சத்தம் தாழ பறந்து வந்த பொழுது தங்களை அடையாளம் கண்டுதான் அந்த உலங்கு வானூர்தி தங்களை தாக்க வருகின்றது என்று நினைத்து அவர் தங்களது துப்பாக்கிகளை அந்த வானூர்தி உலங்கு வானூர்திக்கு இலக்கு பார்த்த சமயம் ஏதோ பொதிகள் காட்டுக்குள் விழுகின்ற சத்தம் கேட்டதும் இவர்கள் தங்களுடைய துப்பாக்கியை வந்து பிரயோகிப்பதை நிறுத்திவிட்டு மௌனமாக இருந்தார்களாம். ஒரு ஏழு எட்டு பொதிகள் விழுந்து பிறகு உலங்கு வானூர்தி போய்விட்டது. இவர்கள் போய் பொதிகளை திறந்து பார்த்தால் அத்தனையும் ஐசிஆர்சியினூடாக யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளினுடான மோதலில் கொல்லப்பட்ட சிங்கள சிப்பாய்களினுடைய சடலம். அந்த சடலத்தை சடலங்களை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்ற இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை படைகள் அதனை அந்த பெற்றோர்களிடம் கையளிப்பதாக சொல்லி சென்று வில்பத்து காட்டுக்குள்ள அதை வீசிவிட்டு சென்றிருக்கின்றன. இவர்களுக்கு தர்ம சங்கடம், அதனை என்ன செய்வதென்று சொல்லி வன்னியில் இருக்கக்கூடிய தங்களுடைய கட்டளை பீடத்திடம் தெரிவு தொடர்பு கொண்ட பொழுது, நீங்கள் எரிக்க வேண்டாம், எரித்தால் இந்த புகை உங்களை அடையாளப்படுத்தும், அப்படியே விட்டுட்டு போனீங்க என்று சொன்னாலும் பறவைகள் காகங்கள் அவற்றை உண்பதற்காக கழுகுகள் கூட்டாக வருகின்ற பொழுது உங்களுடைய இடம் வந்து அடையாளம் காட்டப்படும், ஆகவே அவற்றை கல்லுடன் கட்டி நீங்கள் கடலில் போட்டு விடுங்கள் என்று சொல்லி சொன்னார்கள். வில்பத்துக்கு அருகாமையில் தான் கடல் இருக்கின்றது, தாங்கள் அங்கே அதனை போட்டு விட்டதாக சொன்னார்கள். இதுதான் இலங்கை அரசாங்கம், இதுதான் இலங்கை இராணுவத்தினுடைய பாணி. அப்ப இதனை யார் எங்களுடைய மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவது? இன்று அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்திற்கு பிறகு புதிது புதிதாக வரலாறுகள் புனையப்படுகின்றன.
அதற்கு முன்னர் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டது என்று இப்பொழுது சொல்லிக்கொண்டு, அதற்கு முன்னர் மௌனிக்கப்பட்டவற்றை எல்லாம் உயிர் கொடுத்து கொண்டு வரதுக்கான முயற்சிகள் வந்து இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றது. நான் இன்னொரு ஆயுத போராட்டத்திற்கு எங்கட மக்களை தயாராக வேண்டும் என்று சொல்லி ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன். ஆனால் எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயம் அடுத்த தரப்புக்கு சொல்லப்பட வேண்டும். போராட்டத்தினுடைய தியாகம் அடுத்த தரப்புக்கு சொல்லப்பட வேண்டும். இதை யார் சொல்லுவது? எங்களுடைய கலை இலக்கிய படைப்பாளிகள் தங்களுடைய படைப்புகளுக்கு ஊடாக அதை வந்து செய்வார்கள் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். அதற்கான போதாமையும் இடைவெளியும் இன்னும் ஏராளம் இருக்கின்றன. நான் இதனை இன்றைய இந்த நிகழ்ச்சியை ஒரு தொடக்கமாகத்தான் பார்க்கின்றேன். மானிடத்தின் தமிழ் கூடல் போன்று இங்கே இருக்கக்கூடிய கலை இலக்கிய படைப்பாளிகள் தென்னிலங்கையிலான ஒரு உரையாடலை, கலை இலக்கியவாதிகளுடனான உரையாடலை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை மன்றாட்டமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற கேட்டுக்கொள்கின்றேன். எங்களை ஆதரிக்கக்கூடிய எங்களுடைய கருத்துக்களுக்கு ஆதரவான குரல்கள் அங்கே இருக்கின்றன. அண்மையில் செம்மணியில் வன்புணர்வு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியினுடைய நீதிமன்ற வழக்குகளினுடைய விசாரணை தொகுப்பு செம்மணியிலே வைத்து வெளியிடப்பட்டது. தென்னிலங்கையில் இருந்து வருகை தந்தார்கள். எங்களுக்கு ஆதரவாக, தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக அவர்கள் தங்களுடைய குரல்களை வந்து பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய கரங்களை எங்களுடைய கலை இலக்கியவாதிகள் இறுக பற்றிக்கொள் பற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் கேட்கின்றேன். ஒதுங்க வேண்டாம். எனக்கு இன்னும் மனக்குறை இருக்கின்றது. புதுவரத்திர அண்ணையுடன் ஏராளமானவர்கள் பழகி இருக்கின்றார்கள். ஆனால் அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய குடும்பத்தவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கும். புதுவையனுடைய அக்காவை நான் கூட்டி வந்திருக்கின்றேன். எனது அயலவர் ஏறாத இடமெல்லாம் ஏறினா தம்பியார தேடி, ஏறக்கூடாத இடங்களுக்கும் போனா அது சகோதரத்தினுடைய வாஞ்சை. ஆனால் யாருமே அதற்கான பதிலை வந்து சொல்லவில்லை. பதிலை சொல்ல முடியாது. அவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்று கேட்டால் நான் சொல்லுவேன் அவர் இல்லை என்றுதான். ஏனென்று சொன்னால் அவரை நாலாவது மாடியில் அவருடைய மனைவி கையளித்ததுக்கு பிறகு பல நாட்களுக்கு பிறகு நாலாவது மாடியில் இன்னொரு விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்ட ஒருவர் புதுவை அண்ணரை வந்து பார்த்திருக்கின்றார். ஆனால் இதற்கான பதிவுகள் எங்கே இருக்கின்றன? அவரை நீங்கள் சாட்சி சொல்லுவீங்க என்று கேட்டால் அவர் சொல்ல மாட்டார். ஏனென்று சொன்னால் அவருக்கும் அதே பயம் வந்து இருக்கும். நான் எப்பவும் சொல்லுவது, எங்களிடம் இப்ப இருக்கக்கூடிய யாருக்கும் பயப்படாத சாட்சிகள் செம்மணியில் எழுந்து நிற்கக்கூடிய எலும்பு கூடுகள் தான். நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தையும் சரியாக வந்து பயன்படுத்தவில்லை. ஆகவே அந்த புதுவை அண்ணனுடைய எங்கே என்று சொல்லி குரல் எழுப்பக்கூடிய அளவுக்கு கூட எங்களுடைய கலைஞர்களிடத்திலே வந்து ஒரு ஒற்றுமையான அல்லது ஓர்மமான தன்மை வந்து இல்லை. அவரால் பயனடைந்தவர்கள் அநேகம், அவரோடு உறவாடியவர்கள் அநேகம், அத்தனை பேரையுமே எனக்கு தெரியும். ஆனால் என்னை கண்டால் அவருடன் அருகில் இருந்தவன் என்ற வகையில் அன்னை இருக்கிறாரா, ஏதாவது தெரியுமா என்று சொல்லி கேட்பார்களே தவிர, நீங்கள் ஒரு சங்கமாகவோ அல்லது கலை இலக்கிய படைப்பாளிகளாகவோ உங்களுடன் உறவாடிய ஒரு சக படைப்பாளி எங்கே என்று சொல்லி கேட்கக்கூடிய ஓர்மம் ஏன் எங்களிடம் இல்லாமல் போனது? இது ஒரு குறியீடு தான். புதுவை ரத்தினதுரை என்கிறது ஒரு குறியீடு தான். எங்களுடைய இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தான் நான் இதனை குறிப்பிட்டு சொல்கிறேன். யாருக்காகவும் குரல் எடுக்கக்கூடிய உண்மையில் ஒரு கலை இலக்கிய ஆளுமையினுடைய குறிக்கோள் அல்லது இலக்கு அல்லது அந்த படைப்பினுடைய சாராம்சம் என்கின்றது என்னவாக இருக்க முடியும் என்று சொன்னால் நீதிக்காக குரல் எழுப்புவதுதான். அது பிரச்சாரமாக இருக்க தேவையில்லை. அந்த எழுத்தோட்டத்தினூடாக நாங்கள் அதை செய்யலாம். வரலாறு எங்களை இன்று நிற்கதியான ஒரு இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருந்தாலும் கூட எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் சரியான விடயங்களை சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். தமிழுக்கு முதலிடம் கொடுத்தார்கள் என்கிறதற்காக ஆகோக என்று சொல்லி முகநூல்கள் கொண்டாடுகின்றது ஜனாதிபதியினுடைய வருகையின் பொழுது. நாங்கள் அதற்கு அது ஏற்கனவே இங்கே இருக்கின்ற ஒன்றுதான். ஆகவே நாங்கள் எங்களுடைய இலக்கியையும் எங்களுடைய பாதையையும் மாறாது தெளிவான பாதையில் தொடர்ந்து பயணிப்பதற்கு கலை இலக்கியவாதிகளாக உங்களுடைய வகிபாகம் என்ன என்கின்றதை நீங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் மன்றாட்டமாக கேட்டு விடைபெறுகின்றேன். இந்த அதுடன் எனக்கு இந்த நன்றி உரை பொறுப்பும் நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் நான் மீண்டும் நன்றி சொல்லுகின்றேன். எங்களை எங்களோட புத்தகங்கள் நிச்சயமாக இதனை ஏற்று என்னுடைய நூலை வந்து வெளிக்கொண்டமைக்காக அவருக்கும் எங்களுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இது பல வருடங்களுக்கு முந்தைய நேர்காணல். ஆனால் இன்றும் அதில் பல ஆளுமைகள் இன்று உயிரோடு இல்லை. கவிஞர் இன்குலாப் பிள்ளை ஈரோஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பின்னர் பிரான்சில் கரையொதுங்கிய கிபி அரவிந்தனுடைய நேர்காணல் இருக்கின்றது. தான் ஈழம் கிடைக்கும் வரைக்கும் அந்த குடியுரிமையை தவிர எந்த குடியுரிமையும் பெறமாட்டேன் என்று வைராக்கியமாக அந்த வாழ்ந்த அந்த மனிதன் இன்று எந்த குடியுரிமை இல்லாமலே வந்தவர் பிரான்சிலும் குடியுரிமை பெறவில்லை, இறந்து விட்டார். அப்படி இறந்த படைப்பாளிகளும் அதே உயிர்ப்புடன் இந்த நேர்காணலில் வந்து பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒரு தடவை படியுங்கள், இந்த நூலை இன்னொருவருக்கு கொடுங்கள். நிச்சயமாக இது ஒரு கருத்து பரவலுக்கான பரப்புரைக்கான நூல். அதே நேரம் அவர்கள் அவர்களுடைய இலக்கிய முகங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் சொல்லப்பட்டிருக்கின்றது என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.